அதாவது வந்து இந்த மடியில படுக்கிறது போறது அதெல்லாம் வந்து பைபிள் இருந்து எடுத்து காட்டணுமா இல்லையா? முதலாம் ராஜாக்கள் ஒன்னாவது இதுல வந்து ஆரம்ப வசனங்கள்லயே தாவீது ராஜாவுக்கு எப்படி சூடு ஏத்துனாங்க, அவருக்கு வந்து எப்படி சூடு தேவைப்பட்டுச்சான். அப்ப சூடு தேவைப்படுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தாவீது ராஜா வயது முதிர்ந்த கிழவனா போயிட்டாராம். போர்வைகளினால் அதாவது எல்லாம் பண்ணி இவ்வளவும் அடுத்த முண்டாட்டி அனுபவிச்சு அடங்கல, அடங்கின பாடு கிடையாது. உன் முண்டாட்டி எடுத்து அடுத்தவன்ட்ட கொடுப்பேன்னு சொன்னா கூட புடிச்சா கொடுத்துட்டு நான் அடுத்த அடுத்த பொம்பளைய நான் ஆபீஸ் பண்ணிக்கிறேன்ல அப்படின்ற மாதிரி இவர் என்ன கிளம்பி இருக்கிறாரு. போர்வைகளினால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை, சூடு பத்தல. அப்ப என்ன செஞ்சாங்களா, ஏய் நம்ம ராஜாவுக்கு கொஞ்சம் சூடு ஏத்தணும்டா, போங்கடா போய் நல்ல இளஞ்சிட்டா கொண்டு வாங்கடா, அப்பதான்டா நல்லா சூடு ஏத்த முடியும் அப்படின்னு சொல்லி இதை படிச்சா படிக்கிற ஆளுக்கு சூடேறி போயிடும். சரியா? இதை வச்சுக்கிட்டு பார்த்தீர்களா, இதை வைத்துத்தான் நாங்கள் எழுப்புதல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே எழுப்புதல் நிகழ்ச்சி தான் இது. விவாதத்தை எழுப்புதல் களமா ஆக்கி விட்டீங்க கடைசியில. என்ன நீங்க இவ்வளவு பெரிய கேவலத்தனங்களை வைத்துக் கொண்டு நாங்க வந்து இந்த மாதிரி சொல்றோம்னு சொல்றீங்க. அதே எடுத்து பாத்தீங்கன்னா அந்த உன்னத பாட்டு சொன்னாரு. கடைசியில் என்ன செஞ்சாங்க, அதே மாதிரி ஒரு இளஞ்சிட்டா பிடிச்சிட்டு வந்து ராஜாவுக்கு வந்து சூடேத்தினாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த சூடேத்தின மட்டும் அதுக்கப்புறம் தொடருது. சரியா?
இப்பொழுது நான் முன்னமே சொன்ன இவர்களோட தந்திரமான காரியங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி அது ராஜாக்கள் புஸ்தகத்துல வசனம் படிச்சாங்க. அந்த வசனம் படிச்சுட்டு சூடு ஏத்தணுமா, அப்படி பண்ணுமா, இப்படி பண்ணு, பயங்கர ஆக்ஷன்லாம் பண்ணாங்க. கீழே படிக்கணும் இல்ல, கீழே என்ன இருக்கு, என்ன எழுதி இருக்குதுன்னு அங்க பார்க்கணும் இல்ல. இஸ்ரவேலின் எல்லை எங்கும் எல்லையிலெல்லாம் அழகான ஒரு பெண்ணை தேடி சூனேம் ஊராள் ஆகிய அபிஷாகை கண்டு அவளை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். இந்த பெண்ணை கொண்டு வந்தாங்க. சரியா? அந்த பெண்ணு ரொம்ப அழகா இருந்தது, அது உண்மைதான். என்ன நடக்குது பாருங்க. அந்த பெண் வெகு அழகுள்ளவராக இருந்தால் அவள் ராஜாவுக்கு உதவியாயிருந்து அவருக்கு பணிவிட செய்தாள். ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை. அவ்வளவு நல்லா அழகுள்ள பெண்ணா இருந்தாங்க. அங்க வந்து ராஜாவுக்கு பணிவிட செய்தாங்க. ராஜா அவளை அறியவில்லை. எவ்வளவு தெளிவா இருக்குது. அந்த ராஜா அவளை ஒண்ணும் செய்யலைன்னு எவ்வளவு அபாண்டமான பொய்யை வேத வசனத்தின் மேல சொல்றாங்க. இது இறைவனோட வேதம் என்பதற்கு இதுவே ஒரு ஆதாரம். இன்னைக்கு எந்த வீட்டுல போனாலும் வயசானவங்களுக்கு முடியலன்னா ஒரு நர்ஸ் பண்ணு, ஹவுஸ் ஒய்ஃப் இது நர்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, சம்பளம் கொடுத்து வைக்கிறாங்க வயசானவங்களை பாக்குறதுக்கு. என்ன காரணம்? அதுல ஒரு சைக்காலஜி இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க வயசான முடியாதவங்களை கவனிச்சா வீட்டில் இருக்கிறவங்க சொந்தம் மகள் அம்மா அவங்க எப்படிதான் அவங்கள பராமரிச்சாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தி வராது. வெளியில் உள்ள ஒரு ஆள் அவங்களுக்கு பணிவிடை செய்தா அவங்களுக்கு என்ன ஆகும், சைக்காலஜிக்கலா அவங்க மனசு திருப்தி படும். வீட்டில் இருக்க மனைவி செஞ்சாலும் யாரு செஞ்சாலும் குறை சொல்லிட்டு இருக்கும். இன்னைக்கு வந்து உலகம் எங்கும் இந்த காரியம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்குது.
இப்படி நடைமுறை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த காரியத்தை போய் எப்படி கஷ்டப்படுத்துறேன் பாரு.
இன்னும் சொல்ல போவோம் என்று சொன்னால், அந்த தாவீது காரியத்தை குறித்து சொன்னார்கள். அந்த அனல் உண்டாக்குற செய்தியை குறித்து சொல்லும் பொழுது ஒன்னு ராஜா அதுல அவர் வாசி காமிச்சாரு. ஒன்னு ராஜாவுக்கு ஒன்னு ரெண்டுல சொல்லும் போது ஊழியக்காரர் அவரை நோக்கி அந்த அந்த தாவீதுக்கு இளம் பெண்ணை வேண்டும் என்று தேடினார்கள். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் ஊழியக்காரனை தேடுறதுனே சொல்றான். ஊழியக்காரன் அந்த ராஜாவுக்கு தேட சொன்ன சம்பவம் அவ்வளவுதான். இதை வச்சு எப்படி இறைவதில்லை நீங்க ப்ரூஃப் பண்ணுவீங்க? ஏதாவது சென்ஸ் இருக்கா? உட்கார்ந்து பேசுறோமே, ஒரு ஜமாத்துல பத்து லட்சம் பேர் கொண்ட அமைப்புல உட்கார்ந்து இருக்கோமே, ஒரு பிரதிநிதியா நின்னு பேசுறோமே, இது நான் இறைவேதம் இல்லைன்னு சொல்றது ப்ரூஃப் ஆகுமா? தாவீது அவருடைய ஊழியக்காரன் சொன்ன செய்த செய்தியை கொண்டு வந்து காமிச்சு இது இறைவேதம் நிரூபிக்க வந்துட்டாங்களாம். இவங்க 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 எவ்வளவு தூரம் இந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பு இவங்களை அனுப்பி வைத்திருக்கார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பார்த்து என்று சொன்னால், அது சொல்லும்போது சொன்னாரு, தாவீது இதான் முன்மாதிரி லட்சணமான்னு கேட்டாரு. பைபிள்ல தாவீது முன்மாதிரியா என்று சொல்லி அவர்கள் ஆதாரம் காட்டணும்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா பழைய ஏற்பாடு ரத்தாச்சினாரு. அவர் அதுல இருந்து ஒரு அற்புதமான சட்டம்னு சொல்லி இவரே பேசுறாரு. நனில பேசுற அதுலயாவது உண்மை வேணாமா? எல்லாத்தையும் இழுத்து இழுத்து முன்னாடி இவ்வளவு வச்சுட்டு இருக்கிறோம், இவ்வளவு பைபிள் படிச்சு எங்ககிட்டயே பெரிய போய் ஒரு வயசானவங்க வீட்டுல இருந்தா ஆயா வேலை பாக்குறதுக்கு வைக்கிறதுக்கு பைபிள் ஒரு சிறந்த முன் உதாரணம். ஆயா வேலை வைக்கிறதுக்கு அந்த வசனத்தை சொல்லிச்சு. இதை போய் இதை போய் தப்பா நீங்க நினைச்சிட்டீங்களே. பைபிள் வசனத்தை படிக்கணும் முதல்ல. நல்லா படிக்காம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பைபிளுடைய காவலர்களாக உட்கார வச்சுட்டு உங்களுடைய மக்கள்லாம் ஏதோ ஒண்ணு நிரூபிப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே பைபிளை படிக்காம இப்படி தப்பு தப்பா காலையில இருந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. முதலாம் ராஜாக்கள் ஒன்னாவது அதிகாரம் வசனம் ரெண்டு படிக்கிறேன். முதல்ல இருந்து படிக்கிறோம். தாவீது ராஜா வயது சென்று விருத்தாப்பியான போது வஸ்திரங்களினால் மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை. அப்பொழுது அவனை ஊழியக்காரர் அவனை நோக்கி, ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யும் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படிக்கு. இவரை பத்தா எல்லா ஆண்டவனும் முன்னாடியே பார்த்துடும் இவர் எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. அவருக்கு அனல் உண்டாகும்படிக்கு உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்களை ஆண்டவனுக்கு தேடுவோம். எந்த ஊர்ல ஆயாவை மடியில உட்கார வச்சுட்டு நீங்க பாக்குறீங்க? உடம்பு சரியில்லைன்னா அப்படித்தானா? வீட்டுல வயசானவர் இருக்காரு, என்ன பண்ண இப்ப மடியில படுத்துக்க. இப்படிதான் முன்னுதாரணம் காட்டுது. இதை மறைச்சி திரிச்சு மூடி எவ்வளவு பட்டவர்த்தமான ஒரு பொய் சொல்றீங்க. இதுல வேற உங்களுக்கு ஒரு கண்ணியமா அவர் சொன்னார், பெரிய பாதிரியா இருந்து. அப்ப நம்பி இப்படி மறைச்சு சொல்றீங்களே, எங்க முன்னாடியே இவ்வளவு சொல்றீங்களே, இவ்வளவு கேமரா இருக்குது, எல்லாமே இருக்குது, மறைச்சு சொல்றீங்களே, இது நான் முன்மாதிரியா இது? அப்ப இப்படி ஒரு பட்டவர்த்தனமாக மூடி மறைச்சு வயது சென்று விருத்தாப்பியான பொண்ணு சின்ன பொண்ணு கொண்டாந்து மடியில வச்சுக்கிட்டு பாருங்க, இது இறைவேதம் இல்லை, இவர்கள் மறைத்து சொல்கிறார் என்பதை நாம் மீண்டும் நிரூபித்திருக்கிறோம்.
மனிதர்கள் செய்த தவறு, லோத்து செய்த தவறு, தாவீது செய்த தவறு, சாலமோன் செய்த தவறு, இப்படி மனிதர்கள் செய்த தவறை மாத்திரமே சுட்டி காட்ட முடிந்ததே தவிர வேற எதையும் செய்ய முடியவில்லை. இதை நாமளும் தவறு, நம்மளும் என்ன சொல்றோம், இது தவறுதான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆகவே இதுவே அவர்களுடைய நிலைப்பாடா இருக்கிறது. இவர்களால் இது வந்து ஆஹ், இறைவேதம் இல்லை என்பதை மறுக்க முடியவில்லை.
இந்த பெண்ணை கொண்டு வந்தாங்க, சரியா?
அந்த பெண்ணு ரொம்ப அழகா இருந்தது, அது உண்மைதான். என்ன நடக்குது பாருங்க. அந்த பெண் வெகு அழகுள்ளவராக இருந்தால் அவள் ராஜாவுக்கு உதவியாயிருந்து அவருக்கு பணிவிட செய்தாள். ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை. அவ்வளவு நல்லா அழகுள்ள பெண்ணா இருந்தாங்க. அங்க வந்து ராஜாவுக்கு பணிவிட செய்தாங்க. ராஜா அவளை அறியவில்லை. எவ்வளவு தெளிவா இருக்குது. அந்த ராஜா அவளை ஒண்ணும் செய்யலைன்னு
தாவீது செய்த தவறு, தாவீது செய்த தவறு,
எவ்வளவு அபாண்டமான பொய்யை வேதவசனத்தின் மேல சொல்றாங்க.
தாவீது செய்த தவறு, தாவீது செய்த தவறு.
இது இறைவனோட வேதம் என்பதற்கு இதுவே ஒரு ஆதாரம்.
மனிதர்கள் செய்த தவறு, லோத்து செய்த தவறு, தாவீது செய்த தவறு, தாவீது செய்த தவறு, தாவீது செய்த தவறு, சாலமோன் செய்த தவறு, இப்படி மனிதர்கள் செய்த தவறை மாத்திரமே சுட்டிக்காட்ட முடிந்ததே தவிர வேற எதையும் செய்ய முடியவில்லை. இதை நாமளும் தவறு, நம்மளும் என்ன சொல்றோம், இது தவறுதான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
எவ்வளவு அபாண்டமான பொய்யை வேதவசனத்தின் மேல சொல்றாங்க.